பாப்பிரெட்டிப்பட்டி வாணியாறு அணையில் கடந்த டிசம்பர் மாதத்தில் தண்ணீர் அதிகரித்து இருந்தபோது திறக்கப்படாததால் பாதிக்கப்பட்ட குறுவை சாகுபடியை காப்பாற்ற வாணியாறு அணையில் இருந்து உடனடியாக தண்ணீர் திறந்துவிடுமாறு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பாப்பிரெட்டிப்பட்டியைச் சேர்ந்த பாசன விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகளில் ஒன்றாக இருந்து வாணியாறு அணை தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் உள்ளது. இந்த அணையின் மூலம் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் வட்டங்களில் 19 கிராமங்களில் உள்ள ஏரிகள் மூலம் வாய்க்கால்களில் நீர் சென்று விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. வாணியாறு அணையின் மொத்த கொள்ளளவு 65 அடியாகும். இவ்வாண்டு மழை குறைவாக பெய்த காலத்தாலும் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்த காரணத்தாலும் வாணியாறு அணையில் 38 அடி மட்டுமே தண்ணீர் தேங்கியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் குறுவை சாகுபடி துவங்கப்படும். கடந்த டிசம்பர் மாதம் அணையில் 52 அடி நீர்மட்டம் இருந்தபோது குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறக்க பலமுறை விவசாயிகள் விவசாய சங்க பிரதிநிதிகளிடம் மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தியும் அப்போது அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை. இதனால் இந்த அணையை நம்பியுள்ள அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி வட்டங்களில் உள்ள கிராமப்புற விவசாயிகள் குறுவை சாகுபடி விவசாயத்தை செய்ய முடியாமல் பெரியதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது வாணியாறு அணையில் 38 அடியாக நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. இவ்வாண்டு இதுவரையில் அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்படாததால் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் இந்த அணையை மட்டுமே விவசாயத்திற்காக நம்பியுள்ள கிராமங்களுக்கு தண்ணீர் இல்லாததால் ஏரிகளும் குளங்களும் வறண்டு நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளதால் தண்ணீர் தேவைக்கு பெரிதும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. வாரியாறு அணையை நம்பி இப்பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு உயிர்நாடியான தண்ணீரை வழங்குவதற்கு வாணியாறு அணையின் வலது மற்றும் இடதுபுற கால்வாய்களில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டால் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் வட்டங்களை சுற்றியுள்ள பாப்பிரெட்டிப்பட்டி, மோளையனூர், வெங்கடசமுத்திரம், தேவராஜபாளையம், மெனசி ஆலப்புரம், பூதநத்தம், தென்கரைக்கோட்டை, ஜமுனஹள்ளி, கோழிமேக்கனூர், அலமேலுபுரம், தாசம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 4500 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு மட்டுமல்லாமல் அங்குள்ள ஏரிகளும் குளம் குட்டைகளும் நீர்வரத்து பெறுவதற்கு ஏதுவாகிறது. எனவே இப்பகுதி விவசாயிகள் அவசிய அவசர தேவையை கருத்தில் கொண்டு வாணியாறு அணையில் இருந்து தண்ணீரை திறந்துவிட வேண்டுமென இப்பகுதியைச் சேர்ந்த பாசன விவசாயிகள் அரசுக்கும் தர்மபுரி மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தண்ணீர் குறைந்துள்ள இந்த சமயத்தில் வாணியாறு அணையை தூர்வார வேண்டும் எனவும் விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர்.
நான் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டார விவசாயி பரமசிவம் பேசுகிறேன். தருமபுரி மாவட்டத்தில் அரூர் பாப்பிரெட்டி வட்டாரத்தில் இந்த ஆண்டு மழை மிகவும் குறைவாக பெய்திருந்தது. இங்குள்ள வாணியார் நீர்த்தேக்கத்தில் சுமார் ஒரு 19 கிராமம் வந்து இந்த விவசாயத்தை நம்பி இந்த வாணியார் நீர்த்தேக்க கால்வாயில் தண்ணீர் விடுறதை நம்பி இருந்தாங்க. இந்த ஆண்டு மழை பொழிவு குறைவாக இருந்ததுனால இன்றைக்கி வந்து 38 அடி தான் இந்த நீர்த்தேக்கத்தில் தண்ணி இருக்குது. அதனால் விவசாயத்துக்கு இந்த ஆண்டு குறுவை சாகுபடிக்கு வாய்க்காலில் தண்ணி விடுறது மிகவும் சிரமமாக இருக்குதுன்ட்டு தண்ணி விடாமல் நிறுத்திட்டாங்க. இதனால் இங்குள்ள விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க.
ஒவ்வொரு ஆண்டும் இங்கே நவம்பர் டிசம்பர் மாதம் குறுவை சாகுபடிக்காக இங்கே வாணியாறு டேம்லேருந்து தண்ணி திறந்துடுவாங்க. இந்த ஆண்டு வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து ஒரு 52 அடி உயரம் தண்ணி இருந்தது. அப்போ அந்த வாய்க்காலில் தண்ணி விட்டுருந்தா இங்கே நிலத்தடி நீர் உயர்ந்து கிணறுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஏறி இருக்கும். அதை வந்து நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு வசதியாக இருந்திருக்கும். ஆனால் அப்போ அந்த சாரல் மலையிலேயே இந்த வாய்க்காலில் தண்ணி விட்டுருக்கலாம். அப்போ அதிகாரிகள் அதை செய்யாதனால இப்போ 38 அடி குறைந்தான தண்ணியில் வந்து திறந்து விட்டால் நிலத்தடி நீரும் உயர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது, குடிநீருக்கும் பற்றாக்குறை ஏற்படுமோன்னு அச்சப்படுறாங்க அதிகாரிங்க. விவசாயத்தை விவசாயிகள் காப்பாற்றுவதற்கு இந்த வாய்க்காலில் கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டால் நிலத்தடி நீர் உயர்ந்து அதன் மூலமாக நாங்கள் பாசன வசதி செய்வோங்கிறத அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் 2-3 முறை மனு கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சியர் வந்து இதை கவனத்தில் கொண்டு போய் இருக்கிற குறைந்த அளவு தண்ணீரையாவது கொஞ்சம் திறந்து விட்டு எங்கள் விவசாயத்தை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.